ஆண்டவர் உலக இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த ஐந்தாவது மாதத்துடைய கடைசி நாள் முப்பத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை காலை பிள்ளை அனுதின கன்மலை தேன் வாயிலும் சந்திப்பில் கற்றுக்கொள்ள மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதம் முழுவதும் நடத்தின தேவன் வருகிற ஆறாவது மாதத்திலும் உங்களுக்கு நல்ல வாக்குத்தத்தங்களை தந்து நன்மையான ஈவுகளை கொடுத்து நிச்சயமாக என்ன செய்வார், நடத்துவார். இந்த நாளுடைய தியானத்தில் ஒரு வசனத்தை வாசிப்போம். ரூத்தின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு ஆகாரம் அருளினார் என்று அவள் மோவாப் தேசத்திலே கேள்விப்பட்டு தன் மருமக்களோடே கூட மோவாப் தேசத்திலிருந்து திரும்பி வரும்படி எழுந்து.
கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. திரும்பி வர பண்ணினார். யாரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே நகோமியும் அவங்க குடும்பத்தையும் ஆண்டவர் அந்நிய தேசத்திலிருந்து தன் தேசத்துக்கு கொண்டு வந்தார். கானான் தேசத்தை விட்டு, பெத்லகேமை விட்டு அவள் என்ன செய்தாள், மோவாப் தேசத்துக்கு போனாள். ஆனால் ஆண்டவர் மோவாப் கானான் தேசம் பெத்லகேமை கர்த்தர் என்ன செய்தார், ஆசீர்வதித்து. அதை சொல்லப்பட்டிருக்கு, தம்முடைய ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு என்ன செய்து ஆகாரம் கொடுக்கிறார். கேள்விப்பட்டு நகோமியை திரும்ப மருமகளோடு கொண்டு வந்து சேர்த்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாத தேசத்துக்கு நேராக, அந்த ஆசீர்வாதத்துக்கு நேராக நம்மளை அவர் என்ன செய்வார், திரும்பி வர பண்ணுவார். திசை தெரியாமல், திக்கு தெரியாமல், பலவிதமான எண்ணத்தோடு வேறு பாதை நீங்கள் போய் மோவாப் தேசத்தில் போய் மாட்டிருக்கலாம். கஷ்டத்தில், கண்ணீரில், வேதனையில், அழுகையில், துக்கத்தில் எல்லாத்தையும் கர்த்தர் சுத்தமாக மாற்றி இந்த மாற்றி கடைசி நாளில் நல்ல ஒரு வார்த்தை, திரும்பி வர பண்ணுவார். அப்படின்னா நம்ம ஆசீர்வாதத்துக்கு ஒன்று ஆசீர்வாதம் நம்மகிட்ட வரணும், இல்லை நாம் ஆசீர்வாதத்தை. இந்த ரூத்தின் வாழ்க்கையை போல் ஆண்டவர் நகோமி வாழ்க்கையை போல் திரும்பி வர, எதை விட்டுட்டு நீங்கள் போயிட்டீங்களோ, இயேசுவை விட்டுட்டு வேறு ஏதோ ஒரு ஆசீர்வாதத்தை தேடி நீங்கள் போய் இன்றைக்கு கலங்கி நின்று நீங்கள் இந்த வார்த்தைகள் எல்லாத்தையும் இழந்துட்டேன், ஆண்டவரை விட்டு எங்கே போனாலும் என்ன ஆசீர்வாதமும் கிடையாது. ஆண்டவர் கூட இருந்தால் எங்கே போனாலும் ஆசீர்வாதம் தான். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். தேவனுடைய நாம் மகிமைப்படுவதாக. அதனால் நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் இருக்கிறார். ஸ்தோத்திரம். எவன் தள்ளினாலும் சரி, கர்த்தர் நம்மளை என்ன செய்ய மாட்டார், கைவிட மாட்டார். அவர் வல்லவர். ஸ்தோத்திரம். பாருங்கள், கரெக்டாக சொந்த ஊருக்கே சொந்த ஊருக்கே கொண்டு வந்து அவளை கர்த்தரங்க ஆசீர்வதித்து ஒரு நல்ல குடும்பத்தை பாருங்கள், இயேசு கிறிஸ்து பிறக்கக்கூடிய ஒரு குடும்பத்தை அதில் கொண்டு சேர்த்து விட்டார் பாருங்கள். எவ்வளோ அற்புதமான தேவன். மாத்திர கடைசி நாளிலே உங்களுடைய கலக்கம், வேதனை எல்லாவற்றையும் எடுத்து போட்டுருங்க. ஆண்டவர் என்ன செய்வார், ஆசீர்வாத தேசத்துக்கே பிரைசலான் திரும்பி வர என்ன செய்வார், பண்ணுவார். சரியான இடத்துக்கு யோபு இழந்து போன அத்தனை காரியங்களை திரும்ப கொடுத்து அவன் எந்த ஸ்தானத்தில் இருந்தானோ, ஊர் மதிச்சது, உலகம் மதிச்சது, நண்பர்கள் மதித்தார்கள், வீட்டாரை மதித்தார்கள், அதையெல்லாம் இழந்து போனால் திரும்ப கர்த்தர் அவன் அங்கே கொண்டு என்ன செய்தார், கொடுத்து அவன் என்ன செய்தார்? உயர்த்தினார். கர்த்தர் நாம பேதுரு பாருங்க, சாவில உம்மை மறக்க மாட்டேன் அப்படின்னு டகாரு கத்தியை தூக்கி வெட்டினவன் ஒரு பொம்பளைக்கு முன்பாக இயேசு எனக்கு தெரியாது அப்படின்னு சின்ன மறுதளிச்சான். அதுக்காக விட்டுட்டாரா ஆண்டவர்? கிடையாது. தமது வல்லமையினால் அவனை நிரப்பி எந்த ஸ்தானத்தில் இருந்தானோ வந்து வாரடா நின்னான் பார்த்தீங்களா, அதே ஸ்தானத்திற்கு அவனை திரும்பி கொண்டு வந்தான். கிருபை இழந்துட்டேன், பச பிரசங்கம் வர மாட்டுக்கு, ஊழியம் செய்ய தெரியல, திரும்ப கொண்டு வர்றார். முன்னாடி நீங்கள் செய்த அந்த ஊழியம், முன்னாடி நீங்கள் பண்ண பிரசங்கத்தை போல் திறமையாய் கிருபையோடு பேசத்தக்கதான ஆவிக்குரிய கிருபைகளை நிச்சயம் கர்த்தர் த என்ன செய்வார்? தருவார். எந்த இடத்துல பாருங்கள், பாவம் செய்து புலம்பின் ஐம்பத்தி ஓராம் சங்கீதத்தை பாடினான் தாவீது. ஆனால் அவனுடைய வாழ்க்கையில் திரும்ப அவன் உயிர்ப்பித்து பாருங்க, நிப்பான்னு கடைசி வரைக்கும் என்ன செய்தான்? ஜீவன் உள்ள வரைக்கும் கர்த்தருக்காக நின்றான். அதே போல் உங்களுடைய வாழ்க்கையிலும் எந்த பலனை கிருபை இழந்திருந்தது, கிருபைக்கு நேராக உங்களை கொண்டு வந்து நம்மை கொண்டு வந்து நிச்சயம் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் நல்ல பிதாவே, இழந்து போன ஸ்தானத்தில் திரும்பவும் கொண்டு வந்து எங்களை உயர்த்தி மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவரே வாக்குத்தத்தத்தோடு நாங்கள் தியானித்த அந்த வார்த்தைக்காக அப்படியே ஒவ்வொருடைய வாழ்க்கையை செய்ய போகிறோம் அப்படின்னு இயேசு நிமித்த ஜெபங்கள் நல்ல பிதா, ஆமென். God bless you. நாளை நமக்கு வாக்குத்தத்த ஆராதனை ஆன்லைன் சர்வீஸில் நீங்கள் என்ன செய்ய கலந்து கொள்ளுங்கள். சபையில் வருகிற வாங்க. நாளை மறுதினம் ஞாயிறு ஆராதனையிலும் கலந்து கொள்ளுங்கள். ஆன்லைன் சர்வீஸில் கலந்து கொள்ளுங்கள். திங்கட்கிழமை காலை அனுதின கண்மலை நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.